Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் எழுத்தாளர் திரு don ashok அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ நாளை வந்து மூன்றாம் கட்ட தேர்தல் நடக்க இருக்கு. இந்த தேர்தலில் மோடியினுடைய மதம் சார்ந்த பிரச்சாரங்கள், மத துவேஷம் சார்ந்த பிரச்சாரங்கள், இன்னொரு புறம் ராகுல் காந்தியினுடைய வளர்ச்சியை நோக்கிய பிரச்சாரங்கள், ஆஹ் மும்முனை தாக்குதலாக பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே எல்லாருமே கேள்வி எழுப்புறாங்க மோடியை நோக்கி. ஆனால் அதற்கு எதாமே பதில் கொடுக்காம வேறொரு பிரச்சாரத்தை கையில் எடுத்து தேர்தல் நகர்த்தி இருக்காரு நரேந்திர மோடி. இப்போ ராமர் கோயிலுக்கும் திரும்பி போயிருக்காரு. அப்போ இந்த மூன்றாவது கட்டம் எப்படி இருக்கும், நீங்க எப்படி பார்க்கறீங்க?
டெய்லி ஒரு நியூ லோனு சொல்லுவாங்கல்ல, அதாவது அவர்கள் சாதனையை இதற்கு மேல கீழிறங்கி இதற்கு மேல தரங்கெட்டு போக முடியாதுன்னு நினைச்சா அடுத்த நாள் அதை விட தரங்கெட்டு போய் பாஜக அதனுடைய சாதனையை அன்றாடம் முறியடிச்சுக்கிட்டே இருக்கு. அதாவது எங்களை விட கேவலமான கட்சி அப்படின்னு ஒண்ணு இருந்தா அது நாங்க தான் அப்படிங்கறதான் பாஜகவினுடைய தாரக மந்திரமாக இருக்கிறது. நீங்க இந்த கர்நாடகா பிஜேபியினுடைய ட்வீட்ஸை பார்த்தாலே தெரியும் எவ்வளவு அசிங்கமாக ஒரு ஆஹ் காக்கை கூட்டுல ஓபிசி எஸ்சி எஸ்டின்னு முட்டைகளை போட்டு அது அது அதுக்குள்ள கொண்டு வந்து காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களை வைக்கிற மாதிரிலாம் இவ்வளவு மதத்துவேஷ. நீங்க பத்து வருஷம் ஆட்சியில வேற இருந்திருக்கிறீங்க, நீங்க வந்து எதிர்கட்சியா இருந்து இந்த தேர்தலை சந்திக்கல. பாஜக பத்து வருடம் ஆட்சியில இருந்தும் இன்னும் காங்கிரஸையும் ராகுல் காந்தியையும் குறை சொல்லுவதை தவிர, அசிங்கமாக பேசுவதை தவிர, பொய் சொல்லுவதை தவிர, காங்கிரஸ் எருமையை திருடிரும் பன்னியை திருடிரும்னு பொய் சொல்லுவதை தவிர இந்த மோடி என்கிற மனிதனுக்கு ஆக்கப்பூர்வமாக பிரச்சாரம் செய்ய எதுவுமே கிடைக்கல அப்படின்னா இது மோடியின் பலம் சார்ந்துதான் எப்பயுமே பாஜக தேர்தலை சந்திக்கும். இந்த தேர்தலை அவர்கள் ராகுல் காந்தியின் பலத்தை சார்ந்து சந்திக்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த தேர்தல் நமக்கு மிக அவர்கள் வாயிலேயே கொடுக்கிற ஒப்புதல் வாக்கு மூலமாக நான் பாக்குறேன். ஏன்னா நீங்க தினம் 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 மோடியினுடைய பயம் வந்து கூடிக்கொண்டே போகுது. நானூறு ஜெயிச்சிருவோம்னு திமிராக பேசிய மோடி இன்று ராமர் முன் மல்லாக்க புரண்ட இரண்டு நடிப்பதெல்லாம் வந்து ரொம்ப ஆபாசமாக கேவலமாக, அதாவது உண்மையிலேயே ராமர்லாம் இருக்க மாட்டார், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. ஒருவேளை ராமர் என்பவர் வந்து கடவுளாக இருந்தா மோடி என்கிற மனிதன் முன்னாலாம் ஒரு கடவுள் வந்து நிற்கவே மாட்டார் அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா இவ்வளவு நீ எக்கேடு கெட்டு ஒளிஞ்சாலும் பரவாயில்ல, மக்கள் எக்கேடு கெட்டு ஒளிஞ்சாலும் பரவாயில்ல, நான் வந்து எப்படி வந்து மக்கள் ஒற்றுமை இல்லாமல் பிரிஞ்சு போனாலும் பரவாயில்ல, அடிச்சுட்டு செத்தாலும் பரவாயில்லன்னு பிரச்சாரங்களை மேற்கொள்கிற ஒரு மனிதன் முன்னாடி ராமர் மட்டும் இல்ல எந்த கடவுளுமே இருக்க மாட்டார்கள்ன்றதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்தை நான் முன்வைக்க விரும்புறேன்.
இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பதுல கூட மோடி இந்த அளவுக்கு பேசினது இல்ல, ஏன் இந்த டைம் இப்படி பேசுறாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்காது. நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அதான் பயம்தான் காரணம்.
மோடிக்கு தான் எப்படியும் ஜெயித்து விடுவோங்கிற திமிர் வந்து போன ரெண்டு தேர்தல் இருந்துச்சு. இந்த தேர்தலில் வந்து அது மொத்தமும் மொத்தமும் ஆட்டம் கண்டு விட்டதுதான் மோடியினுடைய இந்த பயந்த பக்கத்தை தான் நீங்க பாக்குறீங்க. அதாவது மோடிக்கு மோடி வந்து எப்பயுமே பயந்தாங்குழி தான். மோடி வந்து என்றைக்குமே தைரியசாலி கிடையாது. அவருக்கு கலவரம் தேவை, மத கலவரம் தேவை, மிகப்பெரிய மீடியா பலம் தேவை. அவர் பெரிய தைரியசாலினா இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் வைத்திருக்கிறாரா? இது வரைக்கும் ஒரு கேள்வி நேரத்துக்கு பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறாரா? மோடி வந்து எப்பயுமே தொடநடுங்கி. அதை தெரியாத கூட்டம் சங்கிகள், தெரியாத கூட்டம் அப்பாவி மக்கள், தெரிந்தவர்கள் நம்மை போன்றவர்கள் கொஞ்சம் பேர் இருக்கோம். இந்த பக்கம் தென்னாட்டுல இருக்கிறோம், தமிழ்நாட்டுல நிறைய பேர் தெரியும். மோடி போன்ற ஒரு தொடை நடுங்கிய பிரதமரை இந்தியா இதுவரை கண்டதில்லை. இப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டுமே தெரிந்த அந்த ரகசியம் இன்று வட இந்தியாவுல நிறைய காணொலிகளை நீங்க பார்க்க முடியும் ஆன்லைன்ல. நிறைய வட இந்திய மக்களுக்கு நீங்க பத்து வருஷம் தாங்க மதத்தை தூக்கிட்டே தெரிய முடியும். மேக்சிமம் பத்து வருஷம் தாங்க மனுஷன் பட்னியை வந்து பட்னியவும் ஒரு கேவலமான சூழலையும் தாங்க முடியும். ஒரு அழகான பழமொழி இருக்குல்ல, ஆஹ் சிலரை சில நாள் ஏமாத்தலாம், பலரை பல நாள் ஏமாத்த முடியாதுங்கிறது. பத்து வருஷம் நீங்க ஏமாத்தலாம், நீங்க பதினோராவது வருஷம் எல்லாம் கேட்டுட்டு உட்கார்ந்து இருக்க மாட்டான். அப்ப எல்லாருக்கும் நம்மை பற்றிய உண்மை தெரிஞ்சிருச்சு. நீங்க மதத்தை தூக்குனீங்க, கொஞ்சமாவது மக்களின் வளர்ச்சியை பற்றி, பொருளாதாரத்தின் வளர்ச்சியை பற்றி கொஞ்சமாவது இந்த மக்களுக்கு ஏதாவது இந்த மோடி நல்லதுங்கிறத பேரளவுக்காவது செஞ்சிருந்தா கூட அவருக்கு இன்னைக்கு வந்து இந்த பயம் இருந்திருக்க தேவையில்லை. ஒண்ணுமே செய்யல மக்களுக்கு. இன்னும் சொல்ல போனா நெகட்டிவ் இருக்கிறதெல்லாம் புடுங்கி இந்த இன்னைக்கு வந்து பஜாஜ் முதலாளி பேசியிருக்கிறார். எதற்கு ஒரு காமன் மேன் வாங்குகிற வாகனத்துக்கெல்லாம் இருபத்தி நாலு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுறீங்கன்னு பஜாஜ் கேட்டிருக்கிறாரு. முதலாளி, பெருமுதலாளி பஜாஜ் கேட்டிருக்காரு. இன்னைக்கு இந்தியாவில் மிக அதிக வரி கட்டுறவன் எல்லாம் வந்து காமன் மேன், காமன் பீப்புள், ரொம்ப மிடில் கிளாஸும் லோவர் மிடில் கிளாஸும். இப்படி மக்கள்கிட்ட பிக் பாக்கெட் அடிச்சு பிடுங்கி தின்னுகிட்டு இருந்தா எத்தனை வருஷம் சகிச்சுக்கிட்டு இருப்பாங்க? என்றைக்குனாலும் தெரிஞ்சிரும்ல. எவ்வளவு அவன் கண்ணை மூடிக்கொண்டிருந்தாலும் ஒரு நாள் தெரிஞ்சிரும்ல நம்ம வந்து இருட்டுலதான் இருக்கோன்றது. அப்ப அது போல இன்றைக்கு மோடி ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் அம்பலப்பட்டிருப்பதனால இந்த பயம் வெளிப்படுது. பயத்துல என்னென்னவோ என்னமாவது எதை சென்றால் பித்தம் தெரியும் என்னென்னவோ உளறி கொட்டி அது அசிங்கப்பட்டு நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்ன்றதுதான் நான் என்னுடைய என்னுடைய பார்வையாக இருக்கு.
ராகுல் காந்தி விசஸ் மோடி அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போறதா, அல்லது வந்து இங்க மாநில கட்சிகளுக்கும் பாஜகவுக்கும் இடையேயான போட்டியா தான் இருக்கு அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கா? குறிப்பா இங்க யூபிக்கு போனா பிரதமர் மோடி அவர்கள் அங்க மாநிலம் சார்ந்த பிரச்சாரங்களை மேற்கொள்றதை பார்க்க முடியுது. அகிலேஷ் யாதவினுடைய தந்தை முலாயம் சிங் யாதவை குறிப்பிட்டு அவர் எனக்கு நெருக்கமானவர், அவர் வந்து என்னுடைய குருநாதர்ன்ற மாதிரி அவரு அங்க பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு. இப்போ அந்த பிரச்சாரங்கள் எப்படி இருக்கும்? அகிலேஷ் யாதவ் ஒரு புறம் வந்து காங்கிரஸுக்கு ஆதரவா காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களுக்கு சமாஜ்வாதி கூட இருக்கும், அவங்களை வெற்றி பெற செய்வதுதான் எங்களுடைய அஹ் முதல் நோக்கமாக இருக்கும்னு அவர் சொல்றாரு.
ஆமா,
அப்போ இந்த அரசியல் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இன்னைக்கு போட்டிங்கிறது வந்து எப்பயுமே ரெண்டு கட்சிகளுக்கு நடுவுல இருக்கும். இந்த தேர்தல் வந்து India as we know it, நமக்கு தெரியும்ல, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்தியானா அதனுடைய குணங்கள் நமக்கு தெரியும், அதனுடைய கலாச்சாரம் தெரியும், அதனுடைய கொள்கைகள் தெரியும், அதனுடைய செக்குலரிசம் தெரியும். எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்தியா என்கிற இந்த சிஸ்டம் குறைஞ்சபட்ச நியாயங்களோடு இயங்கிக் கொண்டிருந்த இந்த இந்தியாங்கிற சிஸ்டம் இனியும் இருக்க போகிறதா இல்லையாங்கிறதுக்கான தேர்தலாக தான் இதை பாக்குறேன். அதனால்தான் ஆஹ் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை போல இது வந்து மோடிக்கும் எதிர்கட்சிகளுக்குமான தேர்தல் இல்லை, இது மோடிக்கும் இந்தியாவுக்குமான தேர்தல். மோடிக்கும் இந்தியா கூட்டணின்னு நான் பேர் வச்சது கூட ஒரு காரண பேரா தான் நான் பாக்குறேன். This is Modi versus rest of இந்தியான்னு தான் நான் பாக்குறேன். நீங்க மோடி மோடியை எதிர்த்து இன்று நிற்பது இந்தியா. இந்த இன்று இந்தியாவை காப்பாற்றுவதற்காக தான் இந்த தலைவர்கள், இதுவரை வேற்றுமை பாராட்டிய தலைவர்கள் கூட ஓரணியில் ஓரணியில் நிற்கிறார்கள்னா நம்ம இந்தியாவை பறிகொடுத்து விடக்கூடாது, இந்திய சிஸ்டத்தை பறிகொடு பறி இன்னைக்கு நீங்க இந்தியாவுல ஆஹ் மோடி கை வைக்காத நிறுவனம் சிஸ்டம்னே ஒண்ணு கிடையாது. நீங்க ஜுடிஷியரியில வச்சாச்சு, சிபிஐல வச்சாச்சு, எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு நக்கிட்டு உட்கார்ந்துருக்கு, எலெக்ஷன் கமிஷன்ல வச்சாச்சு, மீடியாவை பத்தி கேட்கவே வேணாம், லேப்டாக் மீடியான்னு உலக உலக நாடுகள்லாம் காரி துப்புது. பிபிசி ஒரு டாக்குமெண்ட்ரி போட்டா அடுத்த நாள் வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டு போகுது, இடி போகுது, எல்லா அதாவது ஒரு இடத்தை ஒரு டிபார்ட்மெண்ட்டை கூட விடாம அவ்வளவையும் கபலீகரம் செய்திருக்கிறது மோடிங்கிற ஒரு ஒரு பேயாட்சி. அதனால இது இந்தியாவுக்கும் மோடிக்குமான தேர்தல். இதை நீங்க ராகுல் காந்தி வா இதுவா எல்லாம் தலைவரா மு க ஸ்டாலின் அவர்கள் எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. இது இது மோடிக்கு எதிராக அல்லது மோடியிடமிருந்து இந்தியாவை காப்பாற்ற பிற இந்திய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து சந்திக்கிற ஒரு தேர்தலாக தான் நம்ம பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்படிதான் மக்களும் இதை பார்க்கிறார்கள். என் தலைவர் ரொம்ப தெளிவா சொன்னார், நீங்க யாருக்கு போடணுங்கிறதை விட யாருக்கு போடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு முக்கியமான தேர்தல் இது.
மோடி முன்னெடுக்கிற அந்த மதம் சார்ந்த பிரச்சாரங்கள் அங்க எடுபடாம போயிடுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு புறம் மாநில கட்சிகள் வந்து அவங்க பிரச்சாரங்களை மேற்கொண்டாலுமே கூட நீங்க அதிக லிட்ரஸி ரேட் வந்து குறைவாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல நீங்க மதம் சார்ந்த பிரச்சாரங்கள் பேசும்போது அங்க மக்கள் கிட்ட ஒரு அச்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. தாலி தாலியை பற பறிச்சிருவாங்க.
தாலியை பறிச்சிரு, நீ விட்டு வச்சிருந்தா தானே தாலியை பறிச்சிருவான்றதுக்கு நீ விட்டு வச்சிருக்கணும்ல பத்து வருஷத்துல.
ஆஹ்
இப்போ நீ மக்கள்கிட்ட நீ உன் காசை புடுங்கிட்டு போயிருவாங்கன்னு யாரு சொல்லலாம்? காசை அவங்க கிட்ட இருந்து ஏற்கனவே புடுங்காதவன் சொல்லலாம். பத்து வருஷமா அவங்க தாலிய என்ன இந்த எந்த யார்கிட்ட இருக்கு தாலி? வட இந்தியால யார்கிட்ட இருக்கு தாலி? யார்கிட்டயும் இல்ல. எல்லாத்தையும் தான் புடுங்கிட்ட. சிறுவாட்டு பணத்தை கூட விடாம புடுங்கி தின்ன டிமானிட்டைசேஷன். நீ என்ன பண்ணல? நீ இந்தியாவுல நீ திருடுறதை விட யார திருடல? பிஎம் கேர்ஸ்ன்னு திருடின, இது வரைக்கும் கணக்கு இருக்கா பிஎம் கேர்ஸுக்கு? கிடையாது. அவ்வளவு அயோக்கியத்தனமும், அதாவது கொள்ளையடிச்சது ஃபுல்லா ஏழை மக்கள்கிட்ட, கொள்ளையடிச்சது ஃபுல்லா மிடில் கிளாஸ் பீப்புள்கிட்ட, அங்கிருந்து கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு. அதுதான் ராகுல் காந்தி ரொம்ப தெளிவா சொன்னார், எங்க இருந்து காசு வரும்னா நீ உன்னுடைய பணக்கார நண்பனுக்கு மோடி எப்படி ஏழைகளிடமிருந்து புடுங்கி கொடுத்தாரோ அந்த பணத்தை திருப்பி கொடுப்போன்னு ரொம்ப தெளிவா சொன்னாரு. ஏழைகளிடமிருந்து கொள்ளையடித்து, நீங்க உலகம் ஃபுல்லா படிச்சிருக்கோம் எத்தனையோ கதை, பணக்காரன்ட்ட இருந்து திருடி ஏழைகளுக்கு கொடுப்பதான் ராபின் ஹுட் கதைன்னு. முதல் முறையா வரலாற்றுல ஒரு வில்லன் கேரக்டர், ஏழைகள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு பணக்காரன்ட்ட கொடுக்குற வில்லன் கேரக்டர் தான் மோடி. அப்ப அந்த மோடி போய் நின்னு சொல்லி உன் தாலிய தாலியை பறிச்சுட்டு போயிருவான்னு தாலி திருடனே சொன்னா நீங்க நம்புவீங்களா? நீ ஒரு அக்யூஸ்ட், நீ ஒரு கன்விக்ட், கன்விக்ட் இன் the sense நான் வந்து லீகலா லிட்டரலா சொல்ல, பட் பீப்புள் நோ அபவுட் யூங்கிற சென்ஸ்ல சொல்றேன். மக்களுக்கு உன்னை பற்றி தெரியும், உன்னை நண்பர்கள் யாருன்னு தெரியும், நீ எப்படி தூக்கி தின்னுவேன்னு தெரியும். அப்ப நீ போய் நின்னுகிட்டு நீ ஆயிரத்தி எட்டு கேஸ்ல மாட்டிக்கிட்டு நீ மக்கள்கிட்ட திருடுற, நீ உன் இன்னொருத்தன் திருடிடுவான்னு பேசினா நம்புவாங்களா? அதனாலதான் நான் சொல்றேன், இந்த மக்கள் ஒருவேளை ஏமாந்துருப்பாங்க, ஏமாந்துட்டு தான் இருந்தாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி அண்ணா ஹசாரே ஏமாத்தினாரு, மோடி ஏமாத்தினாரு, எல்லாம் சேர்ந்து ஏமாத்தினாங்க. இன்றைக்கு ஒரு அளவுதான் ஒருத்தனால ஏமாற முடியும். ஏமாறுறதுக்கு கூட ஒரு லிமிட் இருக்கு. நீங்க எவ்வளவு வேணாலும் சொல்லலாம் லிட்ரஸி இல்ல ஏமாறுவாங்கன்னா, அந்த லிட்ர படிக்காதவனுக்கு கூட ஏமாறுறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. நீங்க ஒருத்தனை பத்து தடவை ஏமாத்த முடியாது, அவன் அட்லீஸ்ட் பதினோராவது தடவையாவது முழிச்சுக்குவான்ல. அந்த ஒரு விழிப்பு தான் இன்னைக்கு வட இந்தியால வந்திருக்குன்னு நான் மனதார நம்புறேன். அதனால அதனாலதான் இந்த தேர்தல்ல எப்பயும் இல்லாத போல் மோடி தைரியமா இருக்க வேண்டியதானே, நீ தான் நல்லா செஞ்சுட்ட. நீங்க ஒரே ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, ஏன் நாங்க தான் ஜிஎஸ்டியை கொண்டு வந்தோம் மோடினால ஓட்டு கேட்க முடியல, நாங்க தான் டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தேன்னு ஏன் ஏன் அதாவது நீ எதையெல்லாம் பெருமையா செஞ்சியோ அதெல்லாம் சொல்லி ஓட்டு கேள, நான் தான் நீட்டு கொண்டு வந்தேன்னு ஓட்டு கேள, ஏன் இங்க அண்ணாமலையால நாங்க தான் நீட்டு கொண்டு வந்தோம்னு எதனால ஓட்டு கேட்க முடியல? நீங்க எல்லாரும் கேளுங்களேன். ஏன்னால் உங்களுடைய நீங்கள் சாதனைகளாக சொன்னது செய்தது எல்லாமே மக்களுக்கு வேதனைகளாக முடிந்த விஷயம். அப்ப உட்கார்ந்துக்கிட்டு மதம் கீதம் உன்னோட எருமையை திருடி வாங்குற, ஆஹ் நாய்க்குட்டியை திருடிடுவான்ற, தாலியை பறிச்சிடுவான்ற, கேவலமா உட்காந்துட்டு இப்படி இந்த ரோட்ல லேகியம் விற்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருந்தாலும் ஒரு அளவுதான் மக்கள் நம்புவாங்க. இதற்கு மேல் ஏமாறுவதற்கு யாரும் தயாராக இல்லைங்கிறதான் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த தேர்தல் பிரச்சாரத்துல ராகுல் காந்தி எந்த இடத்துல முக்கியத்துவம் பெறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? குறிப்பா வந்து மாநில கட்சிகளான அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், இந்த பக்கம் வந்து மகாராஷ்டிரால உத்தவ் தாக்கரே, சரத்பவார், சுப்ரியா சுலே, அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு ஒரு மாநில மாநில கட்சி தலைவர்கள் வந்து ஒன்று கூடுறாங்க. இதுல ராகுல் காந்தி எந்த இடத்துல வந்து ஒரு முக்கிய ரோல் பிளே பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு இதுல தேசிய தலைவருங்கிற ஒரு ஒரு அடையாளத்துடன் இருக்கிற ஒரு தலைவராக ராகுல் காந்தி, இவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிற ஒரு புள்ளியாக ராகுல் காந்தி இருக்கிறார். இன்னைக்கு நீங்க ராகுல் காந்தி வந்து எல்லாத்தையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இந்த தேர்தலில் பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா ஒரு மனிதரை அண்டர்மைன் பண்றீங்க, பப்புங்கிறீங்க, அம்மா சேலையை பிடிச்சிட்டே நடப்பான்னு கிண்டல் பண்றீங்க, என்னென்ன மோடி பேசாத அசிங்கமான வார்த்தைகள் கிடையாதுங்க. அதாவது நம்ம ஊர் கட்சிகள்ல ஒரு கடைமட்ட தொண்டன் கூட பேச தயங்குற வார்த்தைகள் எல்லாம் மோடியும் அவருடைய பாஜகவும் சோனியா காந்தியை பற்றியும் ராகுல் காந்தியை பற்றியும் பேசியிருக்கிறாங்க, ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஆபாச வார்த்தைகள் ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இந்த பப்புங்கிற வார்த்தை இந்த தேர்தலில் வருதா பாத்தீங்களா? இந்த தேர்தலில் இல்ல. பப்பு தானே, நீ எதுக்கு எல்லா மேடையிலையும் போய் ராகுல் காந்தியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்க, ராகுல் காந்தி ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு எதுக்கு வாயில வைத்து அடிச்சுக்கிற? பப்பு தானே, விட்டுட்டு போக வேண்டியதானே. சின்ன பையனை அடிப்பீங்களா நீங்க? மாட்டீங்க. அப்ப பத்து வருஷம் தொடர்ந்து பொறுத்தவன் பூமி ஆழ்வான்ற மாதிரி இவ்வளவு ஏச்சு பேச்சுகளையும் தாண்டி இன்னைக்கும் ஒரு தலைவராக அவர் உண்மையிலேயே மக்கள் மனசுல உயர்ந்து, நீங்க மக்களுக்கு யார் மேலேயுமே மக்கள் வந்து நம்ம நினைக்கிறோம் மக்கள் ஒருத்தரை மொத்தமா புறந்தள்ளிட்டா அவ்வளவுதானே, அப்படி கிடையாது. அவன் எவ்வளவு தூரம் எதிர்த்து நிற்கிறான்றது வந்து மக்கள் மனசுல மிகப்பெரிய நீங்காத இடம் பிடிச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம பாக்குறோம், மிக தீவிர சங்கிகளாக இருந்து மோடி ஆதரவாளர்களாக இருந்தவர்களே நிறைய பேர் இன்னைக்கு ராகுல் காந்தியை விதந்தோம்புவதை நம்ம வந்து பாக்குறோம், வியந்து பேசுவதை பாக்குறோம். இது ஏன்னா என்ன அடிச்சாலும் போக மாட்டேங்கிறானே, என்ன நம்ம இவனை பொண்ணு பண்ண முடியலையேங்கிற ஒரு இது இருக்குல்ல, என் ஒண்ணுமே இவங்களை பண்ண முடியலையேன்ற ஒரு கட்டத்துல தளபதிக்கு அது இருந்துச்சு தமிழ்நாட்டுல. என் தளபதி என்னென்னவோ பேசினாங்க, இந்த அந்த அந்த வருஷம் இதே அவங்க அப்பாவா இருந்தா ஆட்சியை கவுத்திருப்பாரு, நாங்க இது பண்ண பொறுமையா இருந்து மிகப்பெரிய மெஜாரிட்டியோட ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு தனிப்பெரும் த தலைவராக தமிழ் இனி எந்த அளவு அவரை வந்து அண்டர்மைன் பண்ணாங்கன்னா, தமிழ்நாட்டில் தலைமை காலியாக இருக்கிறது, தலைவருக்கான இடம் காலியா இருக்குன்னு ரஜினி எல்லாம் சொன்னாரு. இது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு அண்டர்மைன், இப்படிதான் ஒருத்தனை அண்டர்மைன் பண்றது. ஆனா அதையெல்லாம் தாண்டி ஒரு தலைவனாக மக்கள் மனசுல இன்னைக்கு வந்து இந்த தேர்தல் வந்து ராகுலை மிகப்பெரிய உயரத்தில் நிறுத்தி இருக்கிறது. அதனால சொல்றேன், ஆஹ் அதனாலதான் மோடிக்கு பயம் வருது. ராகுல் காந்தி ஓடிடுவாரு, ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிடுவாரு, இதோட ஓடி ஓடிடுவாருன்னு நினைச்சாங்க. உண்மையிலேயே கேள்விப்படுற செய்திகள்லாம் பார்த்தா வேற ஒரு ஆள் தான் ஃபாரின் போய் ஃபாரினுக்கு ஓட போறான்ற மாதிரிதான் தகவல்கள் வந்துகிட்டு இருக்குது. அதுக்கு நம்ம தேர்தல் வரைக்கும் காத்திருந்து பார்க்கணும்.
மோடியினுடைய பிரச்சாரம் நார்மலைஸ் செய்யப்படுதுன்னு நினைக்கிறீங்களா? அவர் அவர் பேசக்கூடிய மதம் சார்ந்த பிரச்சாரங்கள், அத்தனை ஃபால்ஸ் அக்யூசேஷன் எல்லாமே வந்து நார்மலைஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? அது ஏன் இந்த சூழல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நார்மலைஸ் ஆயிடுச்சு. நீங்க ஆல்ரெடி சி நீங்க எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, பத்து வருஷத்துல நம்ம பார்க்காத மதத்துவேஷம் கிடையாது, பத்து வருஷத்துல நம்ம பார்க்காத தலித் விரோதம் கிடையாது. இதற்கெல்லாம் மோடி கிட்ட இருந்து கண்டனம் வராது, சரியா? எவனா ஒருத்தன் ரொம்ப மோசமா பேசுவான், பாஜக அமைச்சர்கள் பேசுவாங்க, பாஜக எம்பிஸ் பேசுவாங்க, மோடி வந்து கண்டனம் தெரிவிக்க மாட்டார், பேசாம போவாரு, புது சட்டையை போடுவாரு, எங்கேயோ போவாரு. இன்னைக்கு இந்த பத்து வருஷமா இவங்க பேசினது எல்லாத்தையும் மோடி பேச ஆரம்பிச்சிருக்கிறார். So Modi is officially recognising that everybody can. இப்ப இது வரைக்கும் இந்த பத்து வருஷமும் இந்த பொறுக்கி புறம்போக்குகள் எல்லாம் பேசினதெல்லாம் மோடியின் மனதுல அமைதியாக வைத்திருந்த கருத்துக்கள்ன்றதுதான் நம்ம பார்க்க வேண்டிய தேர்தலாக இது மாறி இருக்குது. ஆல்ரெடி எதையெல்லாம் இந்தியாவில் பாஜக நார்மலைஸ் செய்ததோ அதையெல்லாம் இன்றைக்கு அபிஷியலாக ஆக்கி கொண்டிருக்கிறார் மோடி. அதை தேர்தல் ஆணையம் அனுமதிச்சிட்டு இருக்குது. நோ கமெண்ட்ஸ்னு உட்கார்ந்து இருக்குது. ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டா அமைதியா அதை கடந்து போறாங்க, அதுக்கு பதிலே இல்லை, மதத்துவேஷம் இல்லைன்னு தேர்தல் கமிஷன் சொல்லுது. ஸோ இதெல்லாமே நார்மலைஸ் ஆகுது. இன்னும் சொல்ல போனால் அகில உலக அளவுல நீங்க இன்னும் இப்ப விட்டுருங்க, இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு முப்பது வருஷம் கழிச்சு பாடப்புத்தகங்கள் இந்த பத்தாண்டுகள் போல இந்தியாவில் ஜனநாயகமற்ற மக்கள் விரோத மதவெறி பிடித்த, எப்படி ஜெர்மனியில ஹிட்லரின் காலம் வந்து குறித்து வைக்கப்படுமோ கருப்பு பக்கங்களாக, அது போல இருக்கும். ஒரு பிரதமர், ஒரு செக்குலர் நாட்டின் இந்திய நாட்டின் பிரதமர் மேடையில் நின்று கொண்டு இவ்வளவு அசிங்கமாக பேசினார்ங்கிறது பாடப்புத்தகங்கள்ல வரும். எப்படி ஹிட்லருடைய பேச்சுக்கள் இன்னைக்கு வந்து இவ்வளவு மோசமா நம்ம பாக்குறோம், எப்படிலாம் எப்படா இப்படிலாம் ஒருத்தன் அப்ப வந்து அது நார்மலைஸ் தானே ஆயிருக்கும். நீங்க ஹிட்லருடைய கான்டெம்பரரி டைம்ல சமகாலத்துல அது ரொம்ப நார்மலா தான் இருக்கும். யூத வெறுப்புங்கிறது நார்மலா தான் இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு அப்படி பார்ப்பாங்களா? ஜெர்மனியர்களே பார்க்க மாட்டாங்க. அப்ப அது போலத்தான் மோடியினுடைய பேச்சுக்கள் இன்னைக்கு நார்மலைஸ் ஆயிருச்சு. இன்னைக்கு பேப்பர்ல வருது, இங்க வருது, நம்மள மாதிரி சில பேர் தான் கொதிக்கிறோம். ஆனா இவங்க எப்படி ஆகிட்டாங்கன்னா, அந்த ஆள் அப்படித்தானே, அவங்க அப்படித்தானே இருப்பாங்கன்ற லெவல்ல இது சாதாரணமாக்கப்பட்டு விட்டது. ஆனால் வரலாறு இதை வந்து சரியாக மதிப்பிடும் அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை. ஆனா அந்த வரலாறு இருக்கணும், அந்த வரலாறு இந்தியாவில் எழுதப்படணும், உண்மையான வரலாறு எழுதப்படணும்னா கண்டிப்பாக இந்த ஆட்சி மாற்றம்ன்றது தேவை. அதற்கு நமக்கு இருக்கிற ஒரே ஒரு இறுதி வாய்ப்பாக இந்த தேர்தலை தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
நன்றி. பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.